இந்த டோர்னமெண்டோட first semi match Nerkuppai versus Kallampatti 4 over match.
அண்ணே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுங்க. நடுவர் ஆட்டத்தை மிக விரைவாக நடத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். climate மங்கிரும்.
டேஸை வின் பண்ணால் நெற்குப்பை பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் பிரதாப். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கதர். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு பந்து, நல்ல ஒரு அடி நான்கை நோக்கி.
அங்கே ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு.
அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து அடிப்பதற்கு 1 2 3.
நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங். த்ரோவில் தப்பு பண்ணிட்டாரு, ஆனாலும் ரன் வரல. கீப்பர் சுதாரிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த தடுப்பு பணி.
இந்த பால் ரன். இந்த ஒரு ரன்னோட இந்த செமிஃபைனல் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அமேசிங். ஒரு வெற்றி புள்ளி.
பாலோட செகண்ட் ஒன் ஓனி பேஸ் வந்த பிரதாப் ஆன் ஸ்ட்ரைக்.
நல்ல ஒரு பந்து, நல்ல ஒரு அடி.
நேருக்கு நேர் தட்டி விட்டுருக்காரு.
இரண்டுக்கு ஒரு வாய்ப்பா?
ரெண்டுக்கான சான்ஸாக மணி இன்னும் சொல்லிட்டாரு.
அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து அடிப்பதற்கு
இந்த பால் ரன். தேர்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போனார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு கதிர்.
நல்ல ஒரு பந்து. ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கீப்பர் தஞ்சம் புகுந்தது.
ஃபர்ஸ்ட் டாட் பால் இந்த செமிஃபைனல் மேட்ச்சில். பாலோட ஃபோர்த் ஒன் விலகி போனார்.
நல்லதொரு பந்து வீச்சு,
அங்கே உடம்புல பட்டு தான் போயிருக்கு. அதிகபட்சம் ஒரு ரன் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்ல ஒரு பந்து, நல்ல ஒரு அடி.
கேப்பில் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக வந்திருக்காரு. நல்ல ஃபீலிங்.
இரண்டுக்கு ஒரு வாய்ப்பா?
இந்த பாலும் ஒரு ரன். ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பட் தெளிவாக போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு புள்ளி பந்து.
நல்ல வேகம் ஜென்ரேட் பண்ணுறாரு எங்கள் கதிர்.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை. கீப்பரிடம் தஞ்சம் புகுந்தது.
4 சிங்கிள் 2 டாட் அப்படின்னு 4 ரன்னுக்கு முதல் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இதுக்கான ஒரு ஓவர் முடிந்த நிலையில் விக்கெட் இழப்பின்றி 4 வெற்றி புள்ளி.
செகண்ட் ஓவர் பட கண்ணன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
1 2 3 4.
விரட்டி வந்திருக்காரு. சின்ன மிஸ் ஃபீல் நடக்க ரெண்டாக மாற்றிடுறாங்களா? எஸ், ரெண்டு மாற்றுறாங்க.
சிறு தடுமாற்றத்துடன்
நல்ல பேக்கப்புங்க, தெளிவாக போயிருக்காரு. கீப்பர் நின்றுட்டு பேக்கப்பு. இந்த பால் 2 சொன்ன அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
மிட் விக்கெட்டில் அங்கே கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க.
நல்ல ஒரு அடி.
ரெண்டுக்கான சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து அடிப்பதற்கு
2 ஓடிடுறாங்களா?
அது காப்பாளரால் மிஸ் செய்யப்பட்டு
பிடிச்சி அடிக்கலை, கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. எக்ஸ்ட்ரா ஒரு ரன். மொத்தமாக இந்த பாலில் 3 ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
நடுவரின் தீர்ப்பு 3 வெற்றி புள்ளிகள்.
ஸோ லைஃப் கிடச்சி இங்கே 3ஆக மாறுது அப்படின்னு தான் சொல்லணும். Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி, நல்ல ஒரு நான்காக மாறுமா?
கேப்பில் 1 பவுன்ஸ் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த ஒரு தடுப்பு பணியும் கூட.
நல்ல ஃபீலிங் எஃபர்ட்.
அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து அடிப்பதற்குள் 1 2.
ஆனால் கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன்
மீண்டும் ஒரு அடி.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. தாண்டி போய் விழுந்திருக்கு ஒரு 6. ஸோ ஸ்ட்ரகிள் ஆகியிருந்தார் மணி.
நல்ல ஒரு மட்டை பணி மணி அவர்களிடமிருந்து.
இந்த மாதிரி தெளிவாக மைண்ட் செட் போட்டு அடிச்சிருக்காரு. தேவையான ஒரு 6, ஃபஸ்ட்டு 6ம் கூட. நெக்ஸ்ட் ஒன் மருகி போனார். நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர்.
நல்ல ஒரு பந்து, புள்ளி பந்து.
போன பால் பேட்ஸ்மேன் 6 அடித்தா இந்த முறை டாட் போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு எங்கள் கண்ணா.
குளமங்கலத்தில் இருந்து பழையப்பட்டிக்கு சாப்பிட செல்லும்.
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பு.
மேட்லேயே தான் கிடக்கு. கீப்பர் குயிக்கராக போயிட்டார். அதன் காரணமாக டாட் பாலாக மாற்றிருக்காங்க.
சிறு தடுமாற்றத்துடன்
இந்த டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க நெற்குப்பை.
இதுகாலம் 2 ஓவர் முடிந்த
2 ஓவருக்கு 17. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கதிர் சரியான வேகத்தில் போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக இருக்கும். நல்ல ஃபீலிங் வரேன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போயிருக்காரு. அங்கே எட்ஜ் வாங்கி போயிருக்கு. பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரா? நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. டைரக்ட் அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். அடிக்கலை, 2 ரன் ஓட்டாங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். விலகுனதை பார்த்து விலக்கியே போட்டிருக்காரு எங்கள் பவுலர். நல்லா கம்பேக்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? தானாக பவுண்டரியாக இருக்குன்னு சொல்லும்போது நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. எக்கச்சக்கமான டபுள் ஓடி எடுத்திருக்காங்க எங்கள் நெற்குப்பை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்ட்ரியாக ஃபீல்டர் போயிடுவாரான்னு பார்த்தா அகைன் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு இந்த ஃபீல்டர்.
மீண்டும் ஒரு அடி நான்கை நோக்கி சிறந்த ஒரு தடுப்பாளர்கள் தடுத்து அடிப்பதற்கு 1 2
ரெண்டு ஓடுறாங்களா? கீப்பர் பிடிக்கலைங்க. அதன் காரணமாக ரெண்டு அனதர் ஒன் டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டயர்டாக இருப்பாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும், மணி அண்டு பிரதாப்.
2 விக்கெட்.
மூணாவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். உடச்சி போட்ட பால் அகைன் அதே பிளேஸில் போயிருக்கு.
நல்ல அடி நான்கை நோக்கி மீண்டும் அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து அடிப்பதற்குள்
இது பவுண்ட்ரியா? திருப்பியும் போயிட்டாருங்க அந்த ஃபீல்டர். இங்கே பேட்ஸ்மேனும் வந்துட்டாங்க. ரெண்டு அனதர் ஒன் டபுள் ஓடி எடுத்திருக்காங்க.
நடுவரின் தீர்ப்பு 2 வெற்றி புள்ளி.
ஸோ இந்த ரெண்டு ரன்னோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க நெற்குப்பை.
மணி அண்ட் பிரதாப் அவரிடமிருந்து தங்களது
நாலாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக பால் வந்துச்சுன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டை விரட்டி போயிருக்காங்க. நல்லா ஸ்டாப். அந்த பால் வரன். செகண்ட் ஒன் தெளிவாக அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸும் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸாக மாறுமா? 6.
மணி பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது ஆறு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் சரியான ஹைட்டு போயிருக்கு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து அருமையாக சென்ற பந்து கேட்சாக மாறுமா?
அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. சூப்பர் கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு புடி.
ஓடியும் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனால் மணி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பாலோட next one low full toss ball தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
சிறந்த முறையில் பேக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
ரெண்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருக்காருங்க கீப்பருக்கு. இந்த பால் வரன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்
சிறந்த முறையில்
தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ரெண்டு ரன்னுக்கான சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். செட்டில் பேட்ஸ்மேன் பிரதாப் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருப்பாரு.
ஓவர் த்ரோ ப்ரோ.
ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கட்டுக்கு போயிருக்காரு.
சிறந்த ஒரு ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து 2 ரன்னுக்கான ஒரு வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் டிவேட் ஆகும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இதையும் ரெண்டாக மாற்றிடுவாங்களா? டயர்டே ஆகலைங்க இங்கே பிரதாப் ஓடியே எடுத்திருக்காரு.
ஒரு
கிட்டத்தட்ட 10 டபுள் கிட்ட ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாகவே.
இரு ஓட்டங்கள் மட்டுமே.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுகாரும் 4 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் அணி இருக்கு.
4 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க நெற்குப்பை.
41 ரன் எடுத்தால் கல்லம்பட்டி அணியினர் வெற்றி.
41 டார்கெட் ஃப்ரம் கல்லம்பட்டி. 41 டார்கெட். ஓடி பேட்ஸ்மேனா சைக்கிளை கதிர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா பிரதாப். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்
சிறந்த முறையிலே ஸ்டாப் செய்யப்பட்ட பந்து
தட்டி விட்டுருக்காங்க. கீப்பரே பாலுக்கு போயிருக்காரு. முதல் பால் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஒரு
பாலோட செகண்ட் ஒன் கண்ணா ஆன் ஸ்ட்ரைக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Pratap. Third one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஐயோ ஸ்டெம்பிள் அடிச்சிருச்சு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
ஸ்டெம்பிள் அடிக்கலைன்னா கண்டிப்பாக 2 ரன்னுக்கான சான்ஸ் ஆயிருந்திருக்கும்.
ஒரு அம்பேர்
ஹார்ட் லக் ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ஒரு ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
தாண்டி போய் விழுந்திருக்கு.
மிகப்பெரிய ஒரு 6 0 6 திவாகர்.
சுவிட்சுக்கு திரும்பி அலட்சியமாக அடிக்கப்பட்ட 6 சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்க.
பாலோட ஃபோர்த் ஒன்.
Next one again சுவிட்ச் ஹிட், இதையும் கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் ரெண்டா plus stop over run. Next one again சுவிட்ச் ஹிட், காலுக்குள்ளே பூந்து வந்து ஸ்டெம்பில் அடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் பிரதாப். ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாகவே விளாண்டு இங்கே ஃபஸ்ட்டு ஓவரும் போட்டிருக்காரு.
இதுக்கான ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 9.
டயர்டா நெவர் அப்படிங்கிற மாதிரி நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
நீளமுள்ள பந்துகளில்
9 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 32. செகண்ட் ஓவர் பட Vijay. First one full toss ball திருப்பி விட்டு போயிருக்காரு. ரெண்டுக்கான சான்ஸாக ஃபீல்டை விரட்டி வந்திருக்காங்க. நல்லா ஸ்டாப் ஒரு run.
CBS groups Tondanur.
Next one தெளிவாக போட்டிருக்காருங்க. சூப்பர் டெலிவரி ஒடி ஆக்கரா போட்டிருக்காரு.
Dot ball, சிறந்த முறையிலான ஒரு டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விஜய். தேர்ட் ஒன் திருகல் பந்து கையிலே தெரிஞ்சு முன்னாடியே மைண்ட் செட் போட்டு வந்தார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்தார்.
கிரவுண்டுக்கு வருகை தரும் சீதா பழனிவேல் தேவர் அவர்கள் அன்புடன் கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
2 ஓட்டாங்க.
மாமா அவர்களே அன்புடன் கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
Next one low full toss காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால், ஏனோ தெரியும்.
Another one dot ball from Vijay. Next one ஆக இன்னொரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விஜய்.
மீண்டும் ஒரு டாட் பால். இந்த ஆட்டத்தில் முதல் இதுகாரும் 2 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 12.
இந்த டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு ரெண்டாவது ஓவரை. 2 ஓவருக்கு 12. தேர்ட் ஓவர் பட சஞ்சய். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிறதுக்கான ட்ரை மிஸ் பண்ணிட்டாரு, வருத்தப்படுறாரு.
டாட் பால்,
Dot ball. Second one சுவிட்சிட்டுக்கான ட்ரைன்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல பேட்ஸ்மேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball from Sanjay.
மீண்டும் ஒரு டாட் பால், ஏனோ தெரியும்.
Third one ஸ்கூப்புன்னு நினைக்கிறேன். காலில் பட்டு நேருக்கு நேராக போயிருக்கு. அடித்தா விக்கெட் ஆகிருக்கும், அடிக்கலை, ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வீசிட்டாருன்னு தெரில சஞ்சய்.
ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் வரன் போன பால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், செகண்ட் பவுன்ஸ் காரணமாக ஒயிடு கொடுத்துருக்காங்க. விரட்டி ஆடிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். தேர்ட் மேன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். இந்த பால் வரன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சு ஹிட்டுக்கான ட்ரை தாண்டி போகுதா?
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் பின்னாடியே போனாலும் ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ரீப்ளே அதே போல் சென்ற முறை அடித்த அதே ஷாட்.
செக் பண்ணி கொடுப்பாங்க.
6, மிகப்பெரிய ஒரு 6.
6 கொடுத்துருக்காங்க அம்பேர் இங்கே. இதுதான் முதல்ல இருந்து ட்ரை பண்ணார். இந்த மாதிரி தெளிவாக ஆடி இருக்காரு. சுவிட்சுக்கிட்டு திரும்பி இந்த பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுறார் ரெண்டாவது 6.
திவாகர் அவர்
நெக்ஸ்ட் ஒன் இதுவும் சுவிட்சு ஹிட், ஆனால் பேட்டில் படல. குயிக்காக டெலிவரி, நல்லா கம்பேக் ஃப்ரம் சஞ்சய்.
டாட் பால்.
6 அடிச்ச பேட்ஸ்மேனை வச்சு டாட் பால் போட்டிருக்காரு. இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இதுக்கான 3 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை குரூப்ஸ் அணியினர் வெற்றி வாகை சுடலாம்.
3 ஓவருக்கு 21. கடைசி 6க்கு 20 அடிக்கணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன். ஸோ ஸ்ட்ரைக்கை தக்க வைக்கணும்னு பாருங்க திவாகர்.
அடுத்து ஆடவிருக்கும் அணிகள்
செகண்ட் ஒன் பெருசாட்டுக்கான ட்ரை, பவுலரே பாலுக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியாக
நல்லா டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் விக்கெட் என்ற முறையில்
ரிமினி இருக்க 4 பாலுக்கு கிட்டத்தட்ட 4 பாலையும் பவுண்டரி சமாத்தணும். ஆட முடியுதான்னு பார்க்கலாம். தேர்ட் ஒன் பவுலரே பாலுக்கு போயிடுவார். அதிகபட்ச சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் ரன்.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
ரிமைனிங் இருக்க 3 பாலுக்கு 3 சிக்ஸ் அடிக்கணும். மேட்ச் பால் ஃபோர்த் ஒன் காலில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காரு. ஒரு ரன் ஓடிடுவாங்க.
லெக் பை
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுக்கான ட்ரை.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணார்.
இல்லை.
ஆனால் பந்து ஸ்டாப் ஆக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பவுண்ட்ரி போயிடுச்சு.
501.
லாஸ்ட் ஒன் மோர் பால் கேப்பில் போயிருக்குங்க. ரெண்டு ஓடலை. இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க நெற்குப்பை.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.